ஹலோ யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இதை வந்து நான் திருப்பி ரீடேக் மாதிரி தான் நான் இந்த பதிவை போடுறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆவணி மாசத்துல வர செவ்வாய்க்கிழமை, இந்த ஆவணி மாசத்துல வர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்றும் 3லேருந்து 4:30, இந்த 3லேருந்து 4:30 ராகுகால டைமில் வந்து என்ன செய்யலாம் அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். பிரத்யங்கிரா தேவியோட சின்ன ஒரு ஃபோட்டோ உங்ககிட்ட இருந்ததுன்னா உங்கள் பூஜை ரூமில் வச்சு அந்த பிரத்யங்கிரா தேவிக்கு விளக்கேற்றி அந்த பிரத்யங்கிரா தேவியோட மந்திரத்தை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் இங்கே சொல்லவும் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க பேட் வைப்ரேஷன், அதாவது பில்லி சூனியம் செய்வினை கந்திஷ்டி ஓம்பல் என்ன மாதிரியான ஒரு விஷயம் இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக நீங்கும். ஆனால் ஒரு விஷயம், இதை நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா மட்டும்தான் நடக்கும். இது நான் ஏதோ நான் சொல்கிறேன் அப்படின்றதுக்காக செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக அதில் 10 பைசா பலன் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. அதனால இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வந்து இந்த மந்திரத்தை இப்போ நான் படிக்கிறேன். ஸ்ரீ ஓம் மகாபீட பிரத்யங்கிரா தேவியே நமக. திரும்பியும் சொல்கிறேன், ஸ்ரீ ஓம் மகாபீட பிரத்யங்கிரா தேவியே நமக. திரும்பியும் சொல்கிறேன், ஸ்ரீ ஓம் மகாபீட பிரத்யங்கிரா தேவியே நமக. என்னோட ரெண்டாவது மந்திரம் சொல்கிறேன், ஓம் ஸ்ரீ மகாபீட பத்ரகாளி தேவியாயை நமக. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லிக்கொண்டே வாங்க. ஓம் ஸ்ரீ மகாபீட பத்ரகாளி தேவியாகை நமக. ஓம் ஸ்ரீ மகாபீட பத்ரகாளி தேவியாகை நமக. இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை வர ராகுகாலம் 3லேருந்து 4:30 வீட்லேயே வந்து விளக்கேற்றி பிரத்யங்கிரா தேவிக்கு இந்த மந்திரத்தை மனதார வழிபட்டு கொண்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். அவளுக்கு பிடித்தமான அரளிப்பூவை நீங்கள் வந்து இந்த மந்திரம் ஒரு ஒரு வாட்டி சொல்லும் போது போட்டு அர்ச்சனை பண்ணி கொட்டுக்கிட்டே வரலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பேட் வைப்ரேஷன்ஸ், எந்த விதமான பேட் வைப்ரேஷன்ஸ் இருந்தாலும் அது நீங்கி உங்கள் வீட்டில் சகல சௌபாகியம் கிட்டும், செல்வம் பெருகும், அனைத்து தடைகளும் நீங்கும். இதுக்கப்புறம் வந்து எதிரிகளின் பயம் கூட இருக்காது. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டே வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம்.